ஹாய் விவர்ஸ், சவுந்தரபாண்டி வீட்டிற்கு கிளம்பும் இசக்கி கொந்தளித்த வீரா அண்ணா சீரியல் அப்டேட் ஒன்று வெளியாகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது டீ குடித்த சண்முகம் அங்கிருந்து கிளம்பி மீண்டும் வந்து வீராவிடம் பொண்ணுங்க வெளியே வேலைக்கு வந்தாலே பொண்ணுங்க தானே என்று குறைச்சலாகத்தான் பார்ப்பாங்க என்று கூறுகிறாராம். அதாவது எப்பையும் தன்மானத்தை விட்டுவிடாத உன்னுடைய தன்மானத்தை பற்றி காப்பாற்றிக்கோ என்றும் அறிவுரை கொடுக்கிறார். சண்முகம் சென்றதும் ஸ்டேஷனுக்கு வரும் வீரா இன்ஸ்பெக்டரிடம் நான் படிச்சுத்தான் பாஸ் ஆகி இந்த வேலைக்கு வந்திருக்கேன், உங்களுக்கு வேலை செய்ய வரல, மக்களுக்காக சேவை செய்ய தான் நான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன் என்று கூறுகிறாராம். உங்களுக்கு டீ வேணும்னா நீங்களே போய் வாங்கிக்கோ என்றும் பதிலடி கொடுக்கிறாராம். அடுத்ததாகத்தான் பாக்கியா மற்றும் சிவபாலன் ஆகியோர் இசக்கியை வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக சண்முகம் வீட்டுக்கு வருகின்றனராம். பாக்கியம் சொன்னதும் இசக்கியும் தனது துணிகளை பேக் செய்கிறாளாம். முத்துப்பாண்டியும் பரணியும் இருந்தா அவ பார்த்துப்பா, அவளும் இங்கே இருக்க போறதில்ல, அதனால நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் என்று சொல்கிறாராம். வைகுண்டம் சண்முகத்தை வந்து விட்டனும் அவன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாமே என்று சொல்கிறாராம். இப்படிப்பட்ட நிலையில்தான் அடுத்து நடக்கப் போவது என்று அண்ணா சீரியலின் கதைக்களம் உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.